திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் வந்து எதிர்கட்சி எதிரி கட்சி எப்படி நினச்சிக்கிட்டாலுமே திமுக வந்து அரசியலை கரைச்சி குடித்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு வந்து மக்களுடைய உணர்வுகளை எப்படி தூண்டணும்னு தெரியும், ஒரு பொய்யை ஒரு உண்மை போலவே எப்படி கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தெரியும், எதிர்காலத்தை கணக்கிட்டு அதற்காக இப்போவே வேலை செய்கிறதுக்கும் அவங்களுக்கு தெரியும். இது இப்படி தான் நடக்க போகுது, இதை நம்ம இங்கே கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்களால செய்ய முடியும். அதனால தான் திமுக என்கிற எதிர்கட்சியை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். திமுக என்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் செய்வதும் ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். திமுகவுக்கு இன்னைக்கு பலமாக இருக்கிறது அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற மீடியா, அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற சினிமா துறை, ப்ளஸ் ஒட்டு மொத்தமாக தமிழகம் முழுவதுமே திமுக என்கிற ஒரு ஆக்டோபஸ் கரத்தினால அவங்க சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக யாராவது பேசுவதற்கோ ஒரு கருத்தை சொல்வதற்கோ யாருக்குமே இன்னைக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி குறுக்கு வழியில் யோசிச்சு நம்மளுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்தில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக யாருமே பேசுறதே கிடையாது. நம்மள மாதிரி சாதாரண மக்கள் தான் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணுறது அப்படிங்கிறது கஷ்டம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கும் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு அவங்கெல்லாம் தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எப்படி வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. 2019 தேர்தல் பாஜகவுக்கு எதிரான தேர்தல், ஒரு அலை அடிச்சது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு வந்து 2017லேருந்தே, அதாவது இந்த டிமானிட்டைசேஷன் காலத்திலிருந்தே இங்கே பாஜகவுக்கு எதிராக ஒரு மிக தீவிரமான பிரச்சாரம், modi எதிர்ப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்து அதன் மூலமாக 2019 தேர்தலில் இவங்க ஜெயிச்சாங்க. 2021 தேர்தல் மீண்டும் பாஜக தான், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கு, பாஜகவுடைய அடிமையாக அதிமுக இருக்கிறது, நாங்கள் வந்தால் அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நாட்டையே சீரழிச்சிட்டாங்க, அப்படி இப்படின்னு பொய்யா சொல்லி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து 2021 தேர்தலில் ஜெயிச்சாங்க. அந்த தேர்தலையும் பாஜக தான் இவங்களுக்கு பேசுபொருள் டார்கெட். 2024 நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலையும் அதே modi எதிர்ப்பு, அதே பாஜக எதிர்ப்பு, மீண்டும் அவங்களுக்கு ஒரு வெற்றி. இப்போ அடுத்தது 2026 தேர்தல் வரப்போகுது. இந்த 2026 தேர்தலை அவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்க? இங்கே இத்தனை கட்சிகள் இருக்கு, இவங்களுக்குன்னு கொள்கை இருக்கு, அதையெல்லாம் பேசுவாங்களா? கிடையவே கிடையாது. அவங்க என்ன செய்ய போறாங்க? மறுபடியும் பாஜக என்னும் பூச்சாண்டியை காட்டித்தான் 2026 தேர்தலையும் எதிர்கொள்ள போகிறார்கள். அதுதான் அவங்களுடைய இந்த சமீபகால நடவடிக்கைகளை தெரியுது. இப்போ எப்படி நெரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. மும்மொழி கொள்கை வந்தா தமிழ் அழிந்து விடும், வட இந்தியாவில் கிட்டத்தட்ட எத்தனையோ மொழிகள் அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த மொழி பிரச்சனையை இங்கே கிளப்பிட்டு இருக்காங்க. அந்த மொழி உணர்வை மக்கள்கிட்ட தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இந்த நிதி பகிர்வு தரல, வரி வருவாயை வந்து சரியாக பகிர்ந்துக்கல அப்படின்னு சொல்லி மாநில உரிமை அப்படிங்கிற அந்த பிரச்சனையை வந்து கிளப்புறாங்க. அதில் தான் வந்து இந்த தொகுதி மறுவரையறை அது அந்த விஷயமும் அதில் தான் வருது. மாநில உரிமையை காப்போம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், ஒரே இலக்கு தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாப்பது, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்களே, என்ன உரிமை பறிப்போச்சு? அவங்களையெல்லாம் நிறுத்தி கேளுங்க பார்க்கலாம். எப்பா என்னப்பா உரிமை பறிப்போச்சு சொல்லுப்பா அப்படின்னு கேளுங்க. எவனுமே சொல்ல மாட்டான். எல்லா ஹை பிச்சில் கத்துவாங்க. மொழியை காப்போம், தமிழ் மொழியை காப்பதற்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், மாநில உரிமையை காப்போம், மாநில சுயாட்சியை கொண்டு வருவோம், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர இதனால மக்களுக்கு ஏதாவது 10 பைசா பிரயோஜனம் இருக்கான்னா எதுவுமே இல்லை. சரி, இப்படி இந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறதுனால எதிர்க்கட்சிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதிர்க்கட்சிகள் ஏன் அரசியல் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மும்மொழி கொள்கையை எடுத்துக்கோங்களேன். மும்மொழி கொள்கை தெளிவாக சொல்லுது, ஹிந்தி திணிப்பு இல்லை, ஏதேனும் ஒரு இந்திய மூன்றாவது மொழியை படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தானே சொல்கிறாங்க. ஆனால் திமுக என்ன பண்ணுறாங்க? இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு, இந்தி திணிப்புன்னு திரும்ப திரும்ப பொய் சொல்கிறாங்களா? அது பொய்ன்னு பாஜக எதிர்குரல் கொடுக்குது. திமுக சொல்வது பொய், மும்மொழி கொள்கை அப்படி என்றால் என்ன அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் இதே உண்மையை ஏன் வந்து அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியோ தாவேக்காவோலையோ பேச முடியல? யோசிச்சு பார்த்தீங்களா? திமுக சொல்றது பொய்ன்னு பொதுமக்களுக்கே தெரியுதுங்க. ஆனாலும் திமுக சொல்லக்கூடிய அதே வாதத்தை தான் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்கிறத பாருங்க. அதிமுக என்ன சொல்றாங்க? மும்மொழி கொள்கை வேண்டாம், இந்தி திணிப்பு செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க. தாவேக்காவும் vijay பேசுகிற போது அதான் இந்தியை திணிக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி கேட்கவே வேண்டாம். திமுக சொல்லக்கூடியதையே அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக இவங்கெல்லாம் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எங்கிருந்து ஏற்படுது அப்படிங்கிறத தான் நான் யோசிச்சு பார்க்க சொல்றேன். இதை பொய்யே அப்படின்னு அவங்க ஓப்பனாக சொல்லிட்டு போகலாம் இல்லையா? அப்படி சொன்னால் என்ன ஆகும்? அது வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜாக மாறி போயிடும். இப்போ திமுக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க, மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு அப்படின்னு முன்னெடுக்கிறாங்க. இப்போ அதிமுக முன் வந்து மும்மொழி கொள்கை என்றால் இந்தி திணிப்பு அல்ல, ஏதேனும் ஒரு இந்திய மொழியை படிக்க சொல்லித்தான் மத்திய அரசு சொல்கிறாங்க, உங்களுக்கு வேண்டான்னா அதை சொல்லிட்டு போங்க, மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்லுங்க, ஆனால் இந்தி திணிப்புன்னு பொய் சொல்லாதீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு அப்படின்னா திமுகவுடைய பிரச்சாரம் நீர்த்து போயிருக்குமா ஆகாதா? அதையே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் ஆகட்டும், சீமானும் வந்து அவங்க எங்கேயா இந்தி திணிக்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க? ஏதேனும் ஒரு மொழியை படிக்க சொல்கிறாங்கல்ல, உனக்கு வேணும்னா நீ வந்து மலையாளம் படி, இல்லை கன்னடம் படி, இதெல்லாம் தான் உங்கள் திராவிட மொழின்னு சொல்கிறீங்களே, அதை படிச்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இந்தி திணிப்புன்னு மக்களை குழப்பற, பொய் சொல்கிற அப்படின்னு சீமான் கேட்டிருந்தாருனாலும் இன்றைக்கி திமுக இந்த பிரச்சாரத்தை பண்ணியிருக்க முடியுமா? தமிழக வெற்றி கழக தலைவர் vijay ஆகட்டும், அவரும் என்ன சொல்லியிருக்கணும்? உண்மை என்ன, மும்மொழி கொள்கை என்ன சொல்லுது அதை எடுத்து சொல்லிட்டாங்க அப்படின்னாலே இன்னைக்கு திமுக தனிமைப்பட்டு விடும், பாஜக அவங்களுடைய ஸ்டாண்டில் இருப்பாங்க. உண்மை என்ன, எங்களுக்கு வந்து இங்க பாருங்க, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், ஆனால் இது இந்தி திணிப்பு இல்லை அப்படின்னு உண்மையை சொல்லலாம் இல்லை. ஆனால் அதை கூட இந்த மூன்று கட்சிகளால் சொல்ல முடியல அப்படிங்கிறதுல தான் திமுகவுடைய வெற்றி இருக்கு, அவங்களுடைய ராஜதந்திரம் இருக்கு. எப்படி செக் வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. ஏன்னா இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து திமுக சொன்னது பொய், பாஜக சொல்றது உண்மை அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்று அது வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜ். இரண்டாவது, திமுக இப்போ ஏற்கனவே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரும் வந்து பாஜகவுடைய பி டீம், அதிமுகவும் பாஜகவும் எப்போ வேணால் கூட்டணி வச்சிருவாங்க, நாம் தமிழர் கட்சியே பாஜகவோட பி டீம் தாங்க, விஜயை வந்து பாஜக தான் இறக்கி விட்டுருக்கு அப்படின்னு திரும்ப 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 பேசி மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாஜக பி டீம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம். இந்த மாதிரி நேரத்தில் இவங்க வந்து உண்மையை பேசுகிறேன்னு சொல்லி பாஜகவுக்கு ஆதரவாக பேசினாங்க அப்படின்னா என்ன ஆகும், திமுகவுக்கு இதுதான் வந்து நல்ல சான்ஸ். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல இவங்க பாஜகவோட பி டீம்னு, எப்படி பாஜக சொல்கிறது இவங்களும் சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கட்டம் கட்டிடுவாங்க. அப்போது அந்த திமுகவுடைய பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாத இந்த கட்சிகள் திமுகவோட சேர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மக்களுக்கு உண்மை தெரியும். இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, நிதி பகிர்வு விஷயமாகட்டும், நிதி பகிர்வு விஷயம் வந்து வரி கொடுக்கல, பணம் கொடுக்கல, நம்மளுக்கு பங்கு கொடுக்கல இப்படின்னு திரும்ப திரும்ப திமுக சொல்லுவதும் பொய். அந்த பொய்யைவாது இவங்க வந்து மாற்றி பேசணுமா வேண்டாமா? அதிமுக என்ன சொல்லணும், அவங்க ஆட்சியில் இருந்திருக்காங்க, அதிகாரத்தில் இருந்திருக்காங்க, இதே பாஜகவோட கூட்டணியில் இருந்திருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கணும், நிதி பகிர்வு என்பது நிதி கமிஷன் என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் நடக்கும், தமிழக முதல்வர் பொய் சொல்கிறார், நிதி கமிஷன் படி எல்லா பணமும் வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து வந்துகிட்டு தான் இருக்கு, சொல்லணுமா வேண்டாமா? இதுதான் உண்மை. அந்த உண்மை வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன பண்றீங்க, திமுக சொல்லக்கூடிய பொய்யை சொல்றீங்க. இது எப்படி நியாயமாகும்? இதே தானே வந்து நாம் தமிழர் கட்சியும் பண்றாங்க, இதே தான் தவெகவும் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திமுக வந்து எப்படி நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க, அவங்க பொய்யவே சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் அதே பொய்யத்தான் சொல்லணும், சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா திமுகவை பார்த்து இவங்களுக்கெல்லாம் பயம். திமுகவுக்கு எதிராக நம்ம எப்படி அரசியல் செய்யறது, அவங்க சொல்றதே நம்மளும் சொல்லிட்டு போயிடுவோம்ப்பா, திமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்களா நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்கல்ல அப்படிங்கிற அந்த ஆசை மட்டும்தான் இன்னைக்கு அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கே தவிர அவங்களுக்குன்னு சொந்தமாக எந்த கொள்கையும் கிடையாது. அதனால தான் திமுக இன்னைக்கு அடிச்சு ஆடுறாங்க. அடுத்ததாக வந்து இந்த தொகுதி மறுவரையறை, டீலிமிட்டேஷன், அந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்களா? அதை பற்றியாவது உண்மைகளை எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? இங்கே பாஜக தலைவர் annamalai அவர்கள் தெளிவாக உண்மைகளை எடுத்து சொல்கிறாரா இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, அது நடக்க போகிறது இன்னும் 2 வருஷம் காத்திருக்கணும், வெயிட் பண்ணணும், அப்படியே பண்ணாலும் அதுக்கு முன்னாடி எத்தனையோ ப்ராசஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. அப்போ அதே விஷயத்தை இவங்களும் சொல்லணுமா வேண்டாமா? அப்படி சொன்னாங்கன்னா திமுகவுடைய பிரச்சாரமே தோற்று போயிடுமே.
திமுக சொல்வது பொய் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டுடுமே. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க இவங்க? ஏன்னா திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்ய முடியாமல் தடுமாறுகிறார்கள். இதை எப்படி டேக்கிள் பண்றதுன்னு இவங்களுக்கு தெரியல. திமுக பொய் மேல பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டே இருக்கு. அதை வந்து திமுக சொல்வது பொய், உண்மை இதுதான் அப்படின்னு உண்மையை சொன்னால் அது வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜாக மாறிடும். பாஜக சொல்வது உண்மை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். பாஜக அதற்கான கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த உண்மை எது அப்படிங்கிறதையும் அவங்களால சொல்ல முடியல. அதனால் வேறு வழியே இல்லாமல் திமுக சொல்லக்கூடிய பொய்களையும் பட்டும் படாமலும் இவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து திமுகவுக்கு ஒரு மாபெரும் அட்வான்டேஜ். ஏன்னா அவங்க வந்து பொய்யே சொன்னாலும் அந்த பொய்யை என்டோஸ் பண்ணுறது யாரு அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள். அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் பாஜக சரியா நிதி பகிர்வு கொடுக்கல, ஆமாம் ஆமாம் பாஜக வந்து இந்தியை திணிக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இந்த தொகுதி மறுவரை நடந்தால் தமிழகத்துக்கு நஷ்டம் இப்படின்னு அவங்களே என்டோஸ் பண்ணுறாங்க. அப்போ திமுகவுக்கு என்ன ஆகுது? ஒரு மாபெரும் அட்வான்டேஜ். ஓ, திமுக உண்மைதான் சொல்லுது போல இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில் போய் சேர்றதே வந்து இவங்களால தான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக இவங்க எல்லாரும் ஒரே கொள்கையில் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தாலும் அதற்கு நேர் எதிர் நிலைப்பாட்டில் நிற்கிறது இன்னைக்கு பாஜக மட்டும்தான். அதுதான் பாஜகவுடைய அட்வான்டேஜ். ஏன்னா பாஜக பக்கம் அவங்க சொல்லதுல உண்மை இருக்கு. ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒரு ஹைப்போதட்டிக்கல் குற்றச்சாட்டுகள், எதுலேயுமே உண்மை கிடையாது. ஏன்னா எந்த டேட்டாவை பற்றி வச்சும் பேசுறதில்ல, எந்த விதமான ஆதாரமும் இவங்க கொடுக்கறதில்ல. இவங்களுடைய பலம் எல்லாம் என்ன அப்படின்னா பிரச்சாரம், பிரச்சாரம், பிரச்சாரம் தான். தினமும் வந்து அதை பற்றியே பேசு. உதாரணத்துக்கு இந்த மும்மொழி கொள்கையை எடுத்துக்கோங்களேன். நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போடுற போதும் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், திமுகவை சார்ந்தவர்கள் இந்த இந்தி திணிப்பை பற்றி பேசுகிறாங்களா, அதற்கப்புறம் வந்து சினிமாவிலேருந்து வருவானுங்க, கலைத்துறையிலேருந்து வருவானுங்க, டிவிலேருந்து வந்து பேசுவாங்க, சமூக ஆர்வலர்னு எவனா ஒருத்தன் வந்து பேசுவான். இவங்க எல்லாரும் திமுக என்ன சொல்லுதோ அதையே திரும்பி சொல்லுவானுங்க பாருங்க என்ன. அதே மாதிரி இன்னைக்கு நடக்குதா? சினிமாவிலிருந்து வந்தவன் அத்தனை பேருமே வந்து இந்திய நான் எதுக்கு படிக்கணும், நான் படிச்சுட்டு அங்கே போய் என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு கேனத்தனமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கானுங்க. கடைசியில் இந்த வடிவேலு வரைக்கும் அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படித்தான் இவங்க வந்து மக்களுடைய மனசை வந்து குழப்புற வேலையை இவங்க பார்ப்பாங்க. அதுதான் திமுகவுடைய பலம். இன்னைக்கு வந்து பாஜக அதற்கு நேர் எதிரான நிலைப்பாட்டில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா அவர்கள் கூட இதை செஞ்சது கிடையாது. அவங்க வந்து இந்த மொழி பிரச்சனையில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்ததே கிடையாது. ஏன்னா அது வந்து திமுகவுக்கு தேவையில்லாத அட்வான்டேஜை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அதனால் அவங்களும் வந்து எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மொழி பிரச்சனையில் திமுகவுக்கு எதிராக மிக தீவிரமாக களமாடுவதற்கு பாஜக தயாராகிட்டு இருக்கு. இப்போ கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறாங்க. 1 கோடி கையெழுத்தை வாங்குவோம், வாங்கி காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரு annamalai அவர்கள் கேட்ட கேள்வி எல்லார் மக்கள் மனசுலையும் போய் சேர்ந்துருக்கு. அது நியாயமாகவும் இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு.
அதனால் திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாரும் அதிமுக, தவெக, நாம் தமிழர் இவங்க எல்லாரும் வந்து உண்மையை பேசணும், அதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிறம்போது இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்கு. அதனால தான் வந்து திமுக ஒரு வீழ்த்த முடியாத சக்தியாக மாறிக்கிட்டே இருக்கு. இங்கே அவங்களுடைய கூட்டணி பலம், அவங்களுடைய மீடியா பலம், அவங்களுடைய இந்த சினிமா துறையை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது, அரசு அதிகாரத்தை வந்து முறைகேடாக தவறாக பயன்படுத்துவது, அதிகார துஷ்பிரயோகம் செய்வது, இது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து திமுகவை ஒரு வீழ்த்த முடியாத சக்தியாக வச்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலம் கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு பதில் சொல்லும் அப்படின்னு நம்ம நம்புவோம். நன்றி.